இசையமைப்பாளர் GV Prakash and பாடகி சைந்தவி இரண்டு பேருமே காதலித்து திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆனால் அவங்களுடைய திருமண வாழ்க்கை விவாகரத்தில் தான் போய் முடிஞ்சது. பட் இருந்தாலும் அவங்களுடைய திருமண வாழ்க்கைக்கு அடையாளமாக அழகான ஒரு பெண் குழந்தை அன்வி அப்படின்ற ஒரு பெண் குழந்தை. அவங்கள பற்றி இப்போது ரீசெண்டாக சைந்தவி அவர்கள் ஒரு விஷயத்தை பகிர்ந்துக்கிட்டாங்க. சமையல் எக்ஸ்பிரஸ் சீசன் 2ல் வந்து கலந்துக்கிட்ட அவங்க அன்வியை பற்றி ஒரு விஷயத்தை வந்து பகிர்ந்துக்கிட்டாங்க. அதாவது அன்வி அவர்கள் வந்து இப்போது ஹிந்துஸ்தானி கற்றுக்கிட்டு இருக்காங்க, ப்ளஸ் வெஸ்டர்ன் வோக்கல்ஸும் வந்து கற்றுக்கிட்டு இருக்காங்க. என் பொண்ணுன்றதுக்காக நான் வந்து சொல்லலை, சூப்பராகவே வந்து பாடுவாங்க, பயங்கரமான ஒரு பெர்ஃபார்மர். நாங்களாம் இப்போ தான் பெர்ஃபார்மராக ஆயிருக்கோம். பட் ஆனால் வந்து என் பொண்ணு வந்துட்டு அவள் இப்போலேருந்தே சூப்பராக வந்து பெர்ஃபார்ம் பண்ணுவாள், நல்லா வந்து அட்ராக்ட் பண்ணுவா அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்த குட்டி சைந்தவி வந்து ரெடி அப்படின்னு கூட சொல்லலாம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.